தோனி நடக்க முடியாம வீல் சேர்ல உட்கார்ந்து இருந்தா கூட சிஎஸ்கே வந்து தோனியை விளையாட கூப்பிடுவாங்க போல. அப்படிதாங்க இருக்கு அவரோட நிலைமை. இப்படிதாங்க சிஎஸ்கேவோட முன்னாள் வீரரான Robin Uthappa வந்து ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இந்த தடவை ஐபிஎல்ல வந்து தோனி களமிறங்க போறாரு, என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க போறாருன்னு சொல்லிட்டு தோனி ரசிகர்கள் எல்லாருமே ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இப்படி இருக்க சமயத்துலதான் Robin Uthappa வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த தடவை ஐபிஎல்ல தோனி அவர்கள் விளையாடுறது அவருக்கு மிகப்பெரிய சிக்கலை வந்து ஏற்படுத்தும். ஏன்னா போன சீசன்ல அவர் விளையாடும் போது அவருக்கு வந்து முட்டி வலி பயங்கரமா வந்து இருந்துச்சு, முட்டியில வந்து பயங்கரமா காயம் வந்து இருந்துச்சு. இதோட தான் அவர் போன சீசன் ஃபுல்லாவே விக்கெட் கீப்பிங் வந்து பண்ணாரு. இதனாலதான் போன சீசன் முடிஞ்சவொடனே அவர் என்ன பண்ணாருன்னா முட்டியில வந்து அறுவை சிகிச்சை வந்து பண்ணாரு. இதோட இந்த வலியோட இந்த தடவை ஐபிஎல்ல வந்து விளையாண்டாரு அப்படின்னா இன்னும் அவரோட முட்டிக்கு வந்து பெரிய பிரச்சனை வந்து ஏற்படும். இதுல அவர் பேட்டிங் மட்டும் பண்ணா பிரச்சனை இல்லை, பேட்டிங் மட்டும் பண்ணா அவருக்கு எந்த கவலையுமே இல்லை. கூட சேர்ந்து விக்கெட் கீப்பிங்கும் பண்ணாருன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு பெரிய சிக்கல் வந்து ஏற்படும். இந்த மாதிரி நிலைமையெல்லாம் வந்து பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, தோனி அவர்கள் வந்து நடக்க முடியாம வீல் சேர்ல உட்காந்துருந்தா கூட சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் வந்து தோனியை வந்து விளையாட கூப்பிடுவாங்க போல, வாங்க வந்து பேட்டிங் பண்ணிட்டு போங்கன்னு கூப்பிடுவாங்க போல. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிஎஸ்கேவோட பிராண்ட் வேல்யூவா தோனி வந்து இருக்காருன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி உத்தப்பா அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. உத்தப்பா அவர்கள் சொன்ன விஷயம் என்னன்னா, இவர் பாட்டுக்கு வந்து ஐபிஎல் விளையாடுற விக்கெட் கீப்பிங் பண்றேன்னு சொல்லிட்டு பண்ணிட்டே போனாரு அப்படின்னா இவரோட உடம்பு வந்து ரொம்ப மோசமா போயிடும் அப்படின்றதான் சிம்பாலிக்கா வந்து சொல்லியிருக்காரு. உண்மையிலே Robin Uthappa அவர்கள் சொன்னது 100% உண்மை அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா தோனி அவர்கள் விக்கெட் கீப்பிங் பண்ணும்போது அவர் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாருன்னு சொல்லிட்டு நம்மளால கண்கூடா வந்து பார்க்க முடியுது. ஒவ்வொரு தடவை உட்காந்து உட்காந்து எந்திரிக்கும் போது மனுஷனுக்கு முட்டி வலி வந்து இருக்கிறனால அவ்வளவு சிரமப்படுறாரு. எங்க சிரமப்பட மாட்டாரு அப்படின்னா 42 வயசு ஆகுது, இந்த அளவுக்கு வந்து விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு அப்படின்னா இதுக்கு காரணம் அவர் மேல ரசிகர்கள் வச்சிருக்க அன்பு தான். ஏன்னா போன சீசன்ல வந்து கப்பை வின் பண்ணதுக்கு அப்புறம் தோனி வந்து என்ன சொன்னார்னா, இந்த ஒரு டைம் தான் நான் ரிட்டையர்மெண்ட் அறிவிக்கிறதுக்கு சரியான நேரமா வந்திருக்கும். ஏன்னா நான் வந்து கெரியர்லையும் பீக்ல வந்துட்டேன், அதே மாதிரி ஹெல்த் வைஸும் பார்க்கும்போது இந்த சமயம் தான் ரிட்டையர்மெண்ட் அறிவிக்கிறதுக்கு சரியான நேரம். ஆனா நீங்க கொடுக்குற லவ்வையும் நீங்க கொடுக்குற அன்பையும் பார்க்கும்போது நான் வந்து யோசிக்க தோணுது அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாரு. ஸோ அதே மாதிரிதான் இப்போ வந்து யோசிச்சு முடிவெடுத்து இந்த தடவை ஐபிஎல்லையும் வந்து விளையாட போறாரு. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது தோனி வந்து ரசிகர்களுக்காண்டி எந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்கிறாரு அப்படின்னு தாங்க நமக்கு வந்து தோணுது. ஸோ இந்த விஷயத்துலதான் தோனி அவர்கள் என்ன மாதிரி பிளான் பண்ணலாம்னா, ஆல்ரெடி உத்தப்பா அவர்கள் சொன்ன மாதிரி தோனி வந்து பேட்டிங் பண்ணா எந்த பிரச்சனையுமே வராது. ஆல்ரெடி சிஎஸ்கேவோட பேட்டிங்கும் நல்லா தான் வந்திருக்கு. அவர் கொஞ்ச நேரம் பேட்டிங் பண்ணா எந்த பிரச்சனையும் வராது. இவர் விக்கெட் கீப்பிங் பண்றதுனாலதான் ஆல்ரெடி இவருக்கு இருக்கிற முட்டி வலி வந்து இன்னும் அதிகமாறதுக்கான வாய்ப்புகள் வந்திருக்கு. ஸோ இதனால தோனி அவர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, கேப்டன்சி மட்டும் பண்ணிட்டு வேற ஒரு ஆளா விக்கெட் கீப்பிங் வந்து பண்ண வைக்கலாம். அவருக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு கைடன்ஸ் கொடுத்து விக்கெட் கீப்பிங் பண்ண வச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது சிஎஸ்கே டீமுக்கும் வந்து நல்லது. சரி, அப்படி இருந்தா யாரப்பா விக்கெட் கீப்பிங் பண்ண வைக்கலாம்? சிஎஸ்கே தான் அதிகமான விக்கெட் கீப்பர்ஸ் வந்து எடுக்கவே இல்லையா அப்படின்னு வந்து கேட்கலாம். சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் அவினாஷ் அப்படின்ற பிளேயர் வந்து இருக்காரு. ஸோ இந்த சீசன்ல வந்து தோனி அவர்கள் வந்து இவருக்கு ஒரு கைடன்ஸை கொடுத்து விக்கெட் கீப்பிங் பண்ண வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், CSKக்கு வந்து அடுத்தடுத்து வர சீசனுக்கு வந்து நல்லா வந்து இருக்கும். ஏன்னா இப்போதைக்கு வந்து தோனி இருக்காரு, இவர் விக்கெட் கீப்பிங் பண்றாரு, இவர் கேப்டன்சி பண்றாரு, ஓகே. இனி அடுத்த சீசன்லாம் வந்து தோனி அவர்கள் விளையாடுவாரான்னு சொல்ல முடியாது. ஸோ அப்படி இருக்க சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல கேப்டனையும் ஒரு நல்ல விக்கெட் கீப்பரையும் இப்ப இருந்தே உருவாக்க வேண்டிய நிலையில வந்து CSK வந்து இருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தெல்லாம் மனசுல வச்சு அந்த மனுஷனையும் கொஞ்சம் கன்சிடர் பண்ணி இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும். பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த சீசன்ல வந்து தோனி அவர்கள் என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு, விக்கெட் கீப்பிங் பண்றாரா இல்ல என்ன பண்றாரு அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உத்தப்பா அவர்கள் சொன்ன இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.